News TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் ஒரு சிறப்பு ஆளுமைன்னு தான் சொல்லணும். ஏன்னா தன்னுடைய 20வது வயசுல ஒரு மிகப்பெரிய தலைவருடைய தலைமையில ஒரு கட்சியில இணைஞ்சு அந்த கட்சியில இருக்கக்கூடிய பல நபர்கள் கூட ஒர்க் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாடே திரும்பி பார்க்கும் வகையில ஒரு அரசியல் ஆளுமையா வளர்ந்து நிக்கிறாரு. அப்படிப்பட்டவர் இன்னைக்கு திடீர்னு அணில் கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு. என்ன காரணத்தினால இவர் அணில் கட்சியில போய் இணைஞ்சாரு, அணில் கட்சிக்கும் இவங்களுக்குமான தொடர்பு எப்போல இருந்து இருந்துச்சு அப்படின்ற எல்லா சந்தேகத்தையும் கேட்டு தலைவர் கூட பேசி தெரிஞ்சுக்க போறோம். அப்படிப்பட்ட திரு மஞ்சள் கோட்டையன் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அண்ணன் மஞ்சள் கோட்டை கூட தான் பேச போறோம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சிறப்பு.
இப்போ உங்ககிட்ட கேட்கணுன்ற முதல் கேள்வியே என்ன அப்படின்னா, நீங்க என்ன காரணத்தினால அணில் கட்சி கூட இணைஞ்சீங்க?
ம். இலக்கட்சி கூட பிரச்சனைனால தான் அணில் கட்சி கூட போய் இணைஞ்சேன்.
மத்தபடி வேற எதுவும் இல்லையா?
ஏன்னா, இலக்கட்சி எப்படி இருந்த கட்சி? நீங்களே பார்த்திருப்பீங்க. எப்பேர்ப்பட்டவங்கலாம் வந்து ஆண்ட கட்சி, எத்தன பேர் வந்து தலைவர்களா இருந்திருக்காங்க. அந்த தலைவர்லாம் மாற்றவே முடியாத இடத்துல இருந்தவங்கலாம் வந்து அந்த மாரி கட்சி. ஏன்னா, அந்த தலைவர பார்த்து நான் என்னோட 20 வயசுல அந்த கட்சியில போய் இணைஞ்சேன். இணைஞ்சு என்னோட பணிய வந்து சிறப்பா ஆற்றுனேன். அந்த பணிக்காகவே எனக்கு வந்து எம்எல்ஏ பதவியெல்லாம் குடுத்தாங்க. நானே நிண்டு கொங்கு மண்டலமே என் கைக்குள்ள இருந்துச்சு. எப்படி? இந்த உள்ளங்கைக்குள்ள இருந்துச்சு.
இந்த இத்தனோட உள்ளங்கைக்குள்ள கொங்கு மண்டலமே இருந்துச்சா?
கொங்கு மண்டலமே என் கட்டுப்பாட்டுல தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து நான் கட்சிக்கு வந்து நான் நெறைய உழைச்சிருக்கேன். ஆனா ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொன்னேன். ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன். ஒண்ணா இருங்கன்னு சொன்னேன். அது அவைங்களுக்கு பொறுக்கல. அவ்வளதான். பொறுக்கல. என்னை வந்து நான் வெளியேறிட்டேன்.
சார் நீங்க வெளியேறல, திருத்தம், அவங்க தான் உங்களை வெளியே அனுப்பிட்டாங்க சார்.
ம்.
அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து கூட தூக்கிட்டாங்க சார்.
இதெல்லாம் நடந்து போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுச்சு. நம்ம ஏன் வருங்கால சங்கதிக்கு வந்து வழிவிட்டு நடக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ஓ
சரி, அதனால ஆண்ட கட்சியெல்லாம் போதும். புதுசா தமிழ்நாடு மக்கள் வந்து ஒரு மாற்றத்த வந்து எதிர்பார்க்கிறாங்க. அத ஒரு காரணத்துக்காக வந்து நான் அந்த அணில் கட்சியில போய் இணைஞ்சேன்.
சார், இப்போ நீங்க அந்த இலக்கட்சியை பத்தி பேசிட்டு இருந்தீங்களா, இவ்வளோ விஷயம்.
ம். ம்.
இப்போ அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் 7.5% மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு.
ம். ம்.
அம்மா அவர்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே இவர் சிறப்பா செஞ்சாரு. இன்னுமே பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, மக்களுக்காகவும் சரி மாணவர்களுக்காகவும் சரி.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த தலைவருக்கு உறுதுணையா நிக்காம நீங்க ஏன் ஒன்னா இருங்க மண்ணா இருங்க, இதெல்லாம் எதுக்கு சார்? தேவையில்லாத கமெண்ட் தானே.
ஏம்மா, நான் உங்களுக்கு ஒரு கத சொல்றேன். விளக்கமாறுலேருந்து ஒரு குச்சிய மட்டும் எடுத்து உடைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா உடைஞ்சிரும். அதே விளக்கமாத்த மொத்தமா உடைக்கும்போது உங்களால உடைக்க முடியாது.
ஓ
இத தான் வந்து நான் வந்து இந்த எலக்கட்சிக்காரங்ககிட்ட சொன்னேன். நானும் எலக்கட்சியில தான் இருந்தேன்.
ம்
மொத்தமா சொன்னேன். அந்த விளக்கமாத்துல என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. என்னைய வந்து அனுப்பிச்சிட்டாங்க.
சார், நீங்க வந்து உண்மையாவே கட்சி மேல உங்களுக்கு ஒரு அக்கறை இருந்துச்சு அப்படின்னா கட்சியுடைய நலனுக்காக யாரெல்லாம் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு பக்கமா தான் இருந்திருப்பீங்க.
ம். ம்.
ஆனா நீங்க அந்த கட்சிக்கு எதிரா இருந்தவங்க, கட்சியில இருந்து அந்த குறிப்பிட்ட நபர் விலகும் போது ஒரு ஒட்டுமொத்தமான எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் அவர் பக்கம் கூட்டிட்டு போனாரு. அந்த கட்சியை வீழ்த்துறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்களை சேர்த்துக்கோனா யாரு சார் சேர்த்துப்பா? சொல்லுங்க சார். நான் வேணா சொரிஞ்சு விடவா சார்?
நெறியாளரா வந்து வேலை பாருங்க. சொரிஞ்சு வர வேலைக்கெல்லாம் நீங்க வராதீங்க. சரியா? இதுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஒற்றுமை தான் பலம் சேர்க்கும். ஸோ நான் ஒரு மூத்த நிர்வாகி அங்க இருக்கேன். ஒரு தலைவர் வந்து அந்த கட்சியில இறந்து போறாங்க, இல்ல பதவியிலேருந்து இல்லைன்னாங்கன்னா, அந்த இடத்துக்கு வந்து தகுதியான ஆட்களை வந்து வரணும். ஆனா சில பேர் தகுதியே இல்லாத என்னையமா தகுதி இருக்கிற ஆட்களை வந்து அவங்க வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, அந்த பதவி கொடுக்கல. ஸோ இது எனக்கு அதிருப்தியா இருந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, இன்னும் இலக்கட்சிக்காரங்கள்ல நிறைய பேருக்கு அந்த அதிருப்தி இருக்கு. ஸோ யாரோ போட்ட வடையை வந்து இவங்க சாப்பிட்டு போக முடியாதுல்ல. யார் வடை சுட்டாங்களோ, யாருக்கு லைன்ல நிற்கிறாங்களோ அவங்க தான் கொடுக்கணும். ஸோ லைன்ல நிற்கிறவங்களை விட்டுட்டு கடைசி நிற்கிறவங்க குறுக்கால புகுந்து போனா இது நியாயமாவா இருக்கும்?
சார், இப்போ எனக்கு உங்களுடைய ஆதங்கம் புரியுது.
ம்.
ஏன்னா அந்த தலைவர் நல்லாவே செயல்பட்டாலும் அவருக்கு பதவி கொடுக்காம எனக்கு பதவி கொடுத்துருக்கணும் அப்படின்னு தானே சொல்ல வரீங்க. இப்போ உங்களுக்குள்ள அந்த காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கு பதவி கொடுக்கலாம் தானே? அப்படியே எடுத்துக்கலாமா?
அப்படியும் எடுத்துக்கலாம்.
அப்போ அப்படியே சொல்ல வேண்டியது தானே சார்?
அதெல்லாம் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல் பண்ண தெரிஞ்சாலும் வந்து நான் தான். ஏன்னா கொங்கு மண்டலம், ஈரோடு மாவட்டம், கோபிச்செட்டிப்பாளையம் என்னோட கோட்டை. நீங்க இந்த அளவுக்கு இப்ப 2026ல இப்ப அந்த கொங்கு மண்டலத்தை வந்து இலக்கட்சிக்காரங்க கோட்டைன்னு சொல்றாங்கல்ல, அந்த கோட்டை எப்படி உருவாச்சு? அந்த கோட்டையை கட்டினது யாரு? இந்த மஞ்சள் கோட்டையன். இந்த மஞ்சள் கோட்டை தான் செங்கல் செங்கலா அடுக்கி அந்த கொங்கு மண்டலத்தையே வந்து கோட்டையா மாத்தி வச்சிருக்கேன் இலக்கட்சிக்கு. இதெல்லாம் மறந்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், இப்ப எப்படி அந்த ஒரு நபர் இலக்கட்சியில இருந்து குறிப்பிட்ட ஆதரவாளர்களை பிரிச்சு எடுத்துட்டு போனாரோ அந்த மாதிரி நீங்க இப்ப இலக்கட்சிக்கு பண்றீங்க. இது துரோகம் இல்லையா சார்?
இதெல்லாம் அரசியல சாதாரணமாப்பா. இப்ப கட்சி விட்டு கட்சி தாவறதுன்னு நானா புதுசா பண்றேன்? எத்தனையோ பேர் பண்ணியிருக்காங்க. நான் என்ன புதுசா பண்ணியிருக்கேன்? எப்பயுமே மாறுற கட்சிக்கு இல்லாம புதுசா வர கட்சிக்கு வந்து மாறி இருக்கேன். நீங்களே பார்த்திருப்பீங்க, எத்தனை பேர் அந்த சூரியன் கட்சியில இருந்து இலக்கட்சிக்கு வருவாங்க, இலக்கட்சியில இருந்து சூரியன் கட்சி போவாங்க. இதே 70 வருஷமா போயிட்டு இருந்துச்சு. அந்த ரூலை பிரேக் பண்ணணுன்றதுக்காக தான் வந்து இந்த மஞ்சள் கோட்டையன் வந்து இந்த புது விதமான ஒரு ஸ்டெப்பை வந்து எடுத்திருக்கேன்.
சார், இப்போ நீங்க ஒரு பக்கம் நான் தான் கொங்கு மண்டலத்துக்கே டான் அப்படின்றீங்க.
ம்.
அந்த கரூர் சம்பவம் ஞாபகம் இருக்குல்ல சார் உங்களுக்கு?
ஆமா,
கரூருடைய கோட்டை, கரூரை கோட்டையா வச்சிருக்கக்கூடியவர் 10 ரூபாய் அண்ணன், அவரும் கொங்கு மண்டலத்துக்கு ஒரு டான் அப்படின்றாங்களே, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது போட்டிகள்?
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சூரியன் கட்சிக்காரங்களோட கோட்டையா வந்து அவர் ஏன்னா அவரை வந்து சூரியன் கட்சியோட முகமா பாக்குறாங்க கொங்கு மண்டலத்துல. என்னைய வந்து இலக்கட்சிக்காரங்களோட முகமா பார்த்துட்டு இருந்தாங்க நேத்து வரைக்கும். ஆனா இன்னைக்கு அனில் கட்சியோட மொத்த முகமா வந்து என்னை தான் பார்ப்பாங்க.
ஓ, அது எப்படி சார் சேர்ந்த உடனே உங்களுக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்துருக்காங்க?
அம்மா, அரசியல் அனுபவமா, அரசியல் அனுபவம் பழுத்த அரசியல்வாதினா என்னை பழுக்க வச்சு வேடிக்கை பார்க்காதீங்க.
அது என்ன சார், எனக்கு ஒரு டவுட் சார்.
ம்.
எல்லாருமே பழுத்த அரசியல்வாதி பழுத்த அரசியல்வாதின்றீங்களே, அது எப்படி சார்?
ம்.
புகை போட்டு பழுக்க வைப்பாங்களா இல்ல கல்லு போட்டு பழுக்க வைப்பாங்களா?
இப்ப என்ன பண்றாங்க, இப்பெல்லாம் ஹைபிரிட் ஊசியை போட்டு பழுக்க வைக்கிறாங்கம்மா.
சார் என்ன சார்?
ஏம்மா, இப்போ வந்து கொய்யா பழம் இருக்கு. நீங்க கொய்யா பழத்தை வந்து காயா சாப்பிடும்போது நல்லா இருக்குமா, பழமா சாப்பிடும்போது நல்லா இருக்குமா?
காயா சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், பழமா சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும் சார். ரெண்டு சாப்பிடும்போது இனிக்கும் தான் சார்.
ஆனா வந்து காயை வந்து நிறைய பேர் கடிக்க முடியாது, நிறைய பேருக்கு பிடிக்காது. பழமா சாப்பிட்டாதான் உள்ள வந்து சாஃப்டா இறங்கும். ஸோ அதனால பழுத்த அரசியல்வாதிகள் இருந்தால் தான் அந்த கட்சி வந்து சாஃப்டா போகும். இல்லைன்னா வந்து முட்டி மோதி அந்த கட்சியெல்லாம் போயிடுமே. எத்தனை கட்சி நீங்களே பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டு அரசியல்ல. நான் பார்த்து வந்திருக்கேன், அதனால எனக்கு தெரியும் அந்த அணில் கட்சி எப்படி 2026 ஜெயிக்க வைக்கணும்னு யுக்தியவே நடிகர் அஜய்க்கு வந்து நான் தான் சொல்ல போறேன்.
சரி சார், இப்போ உங்களுக்கு முன்னாடியே அந்த கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து குஷி அண்ணன் வந்து தளபதி அவர்கள் கூடவே இருக்காரு. அவரை தாண்டின ஒரு பதவி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்க ரெண்டு பேர் கூடயே நீ பெருசா நான் பெருசான்ற ஒரு போட்டியை உண்டு பண்ணாதா?
ஏமா அந்த குஷியானதெல்லாம் வந்து நான் வந்து சுண்டு விரல்ல வந்து டீல் பண்ணிட்டு போயிடுவேம்மா.
எப்படி சார் டீல் பண்ணுவீங்க? தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு சார்.
அம்மா அவரு 4000 ஓட்டு வாங்கி எம்எல்ஏ ஆனவர். நான் வந்து 40,000 ஓட்டுக்கு மேல வாங்கி எம்எல்ஏ ஆனவன். எனக்கு தெரியாதா தமிழ்நாட்டு அரசியல் பத்தி? ஏன்னா அவர் தமிழ்நாடே கிடையாது, வந்து புதுச்சேரி யூனியன் பிரதேசம். தமிழ்நாட்டு மக்களை பத்தி அவருக்கு என்ன தெரியும்? அவர் வேற. தமிழ்நாட்டு அரசியல நான் வந்து நடிகர் அஜய்க்கு வந்து ஒண்ணு ஒண்ணா சொல்லி தந்து அரசியல் நான் கத்து தரேன். நான் ஒரு ஆசானா, நான் ஒரு குருவா இருந்து நான் வந்து நடிகர் அஜய்க்கு வந்து அரசியல் சொல்லி தருவேன்.
சரி சார், அவங்க வந்து உங்ககிட்ட அப்ரோச் பண்ணாங்களா இல்ல நீங்க போய் அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணீங்களா?
நான் தான் போய் கேட்டேன். ஏன்னா சூரியன் கட்சிக்காரங்க போனால் மதிக்க மாட்டானுங்க.
ம்.
அதனால தான் வந்து அணில் கட்சி நானே கேட்டேன். ஆனால் வீடியோ வெளியிடும் போது வந்து அவங்களா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்கம்மா. இதை நீ அப்படின்னு சொல்லிடு, உனக்கு மட்டும் சொல்கிறேன், சீக்கிரட்டாக வச்சுக்கோ.
ஓ சரி சார். தலைவர் வந்து சீக்கிரட்டா நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது இவர் தான் கெஞ்சி கேட்டிருக்காரு, என்ன கட்சியில சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி.
எம்மா எம்மா நான் மாற்றி சொல்கிற.
ஓ ஆமா ஆமா ஆமா, சாரி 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 மக்களே.
ம்
அதாவது தலைவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு எந்த கட்சிக்கும் போகக்கூடாது அப்படின்றதுல. ஆனா அனில் கட்சிக்காரங்க அண்ணன் வீட்டு வாசல்லே நின்று வந்தாலே வாங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்ட ஒரே காரணத்தினால இன்னைக்கு நம்ம மஞ்சள் கோட்டையின் அண்ணன் வந்து அனில் கட்சியில இணைஞ்சிருக்காரு.
ம்
ஸோ இப்படிப்பட்ட அரசியல் ஆளுமை கிட்ட இன்னொரு சந்தேகம் இருக்கு, அதையுமே கேட்டுடலாம். இப்போ இந்த அனில் கட்சிக்கு நீங்க வந்திருக்கீங்கல்ல சார், உங்களுடைய செயல்பாடு என்னவா இருக்கும், நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ம் இந்த அணில் கட்சியில் என்னன்னா பொதுவாக வந்து அடித்தளம் வந்து சரியா இல்லை, அதை வந்து ஸ்ட்ராங் படுத்தணும்.
எப்படி
எப்படி அணில் வந்து மரம் விட்டு மரம் தாவுமோ அதே மாதிரி அணிலோட உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் தாண்ட வச்சு, இப்போ கொங்கு மண்டலத்துலேருந்து வட தமிழகம் மாற வச்சு, வட தமிழகத்துலேருந்து டெல்டா மாற வச்சு, டெல்டாலேருந்து தென் மாவட்டம் மாற வச்சு, மொத்தமாக தாவி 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 பிரச்சாரம் பண்ணி 2026 வந்து நடிகர் அஜய் வந்து முதல்வர் ஆக்குறதா என்னோட முதல் குறிக்கோளே.
எப்படி சார் பிரச்சாரம் பண்ணுவீங்க?
அணில் மாதிரி தான்
எப்படி மரத்துக்கு மரம் தாவியா
தாவி தான். அதே மாதிரி பிரச்சாரம் பண்ணி கொள்கைகளை வந்து பரப்பி 2026 தமிழக தோல்வி கழகத்தை தோக்க வைக்கிறோம்.
தோக்க வைக்கிறோமா?
சரி, ஜெயிக்க வைக்கிறோம்.
சரி சார், இப்போ நீங்க எலக்கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு வந்திருக்கீங்க.
ம்.
ஆரம்ப காலத்துல இருந்து இலக்கட்சி உங்களுக்காக நிறைய பண்ணியிருக்கு. இப்ப நீங்க கட்சி தாவுனது உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ற மாதிரி இல்லையா?
அந்த கட்சிக்கும் நான் நிறையா பண்ணியிருக்கேன். அந்த கட்சி என்னை வந்து அவமானப்படுத்தலையா, அசிங்கப்படுத்தலையா? அதே மாதிரி தான் அதுவும் பழிக்கு பழி, நேருக்கு நேர், கண்ணாடிக்கு கண்ணாடி.
என்ன சார் இது, பழிக்கு பழி, கண்ணாடிக்கு கண்ணாடி, மண்ணாடிக்கு மண்ணாடின்னு?
அம்மா, நான் வந்து இதுக்கு முன்னாடி அமைச்சராக இருந்தேன். எதுக்கு? பள்ளி கல்வித்துறையில. இந்த மாதிரி ரைமிங்லாம் பேசும்போது அங்கே தான் கற்றுக்கிட்டேன்.
சரி சார், இப்போ புதுசா உங்களுடைய அரசியல் பயணத்தை வந்து அணில் கட்சியில துவங்கி இருக்கீங்க.
ம்.
இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனா தமிழக மக்கள் தான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட போறாங்கன்றது தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்க நேரம் ஒதுக்கி இவ்வளவு பிஸியான ஷெடியூல்லையும் நம்ம ஸ்டுடியோ வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி. மக்களுக்கு நன்றி.